வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. வீட்டில் இருக்க உப்பு ஜாடி பக்கத்தில் எண்ணெய் பாத்திரத்தை நம்ம வைக்கலாமா வைக்கக்கூடாதா? இது எல்லா பெண்களுக்குமே ரொம்பவுமே உபயோகமுள்ளவான தகவல். அதனால முழு வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கல்லுப்புல மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகம். நமக்கு கிடைக்கிற உப்பு அப்படிங்கிறது கடல்ல இருந்து கிடைக்கும். மகாலட்சுமி தாயார் பிறந்த இடம்தான் கடல். அந்த கடல்ல இருந்து கிடைக்கிற உப்புல மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட உப்பை நம்ம வீட்டில் எப்போவுமே குறையாம நம்ம பார்த்துக்கிறணுங்க. உப்புக்கு நம்ம கொடுக்குற மரியாதை மகாலட்சுமி தாயாருக்கே நம்ம கொடுக்குற மரியாதைக்கு சமம்ங்க. உங்களோட குடும்பத்தில் சுபிக்ஷம் நிலைத்து நிற்கணுமா? உங்கள் வீட்டில் செல்வம் அதிகமாக பெருகணுமா? அப்போ நம்ம வீட்டில் இருக்க உப்பு ஜாடியில் இருக்க கல்லுப்பு, கல்லுப்பு தாங்க மகாலட்சுமி வாசம் செய்கிற பொருள். அந்த கல்லுப்பை எப்பயுமே குறையாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறணுங்க. இது நம்மளோட நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, நம்மளோட சாஸ்திரங்களும் சரி அறிவியல் பூர்வமாகவும் கல்லுப்பை நம்ம பயன்படுத்தினோம் அப்படின்னா நம்மளோட ஆரோக்கியம் பெருகும் அப்படின்னு அறிவியல் பூர்வமாகவும் நமக்கு சொல்லியிருக்காங்கங்க. பொதுவாகவே எல்லார் வீட்லேயுமே உப்பு ஜாடி அப்படிங்கிறது நம்மளோட அடுப்புக்கு பக்கத்தில் தான் வச்சுருப்போம். நம்மளோட அடுப்பு எங்கே இருக்கும் அப்படின்னா கிழக்கு திசை நோக்கி தாங்க இருக்கும். நம்ம அடுப்பு வச்சுருக்க இடத்துக்கு வலது பக்கம் தான் நம்மளோட உப்பு ஜாடி இருக்கும். எல்லார் வீடுகள்லையுமே ஏன் அடுப்பு வந்து கிழக்கு பக்கத்தில் பார்த்து வச்சுருக்காங்க அப்படின்னா இதுதான் செல்வம் அதிகமாக நம்ம வீட்டில் பெருகிறதுக்கான ஒரு அமைப்பேங்க. அதோட வலது பக்கத்தில் உப்பு ஜாடி வைக்கிறது தான் நம்மளோட பாட்டி காலங்கள்லேருந்தே இதுதான் நடக்குது. இப்போ மாடர்ன் கிச்சனாக இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் நம்ம பாட்டி வீட்டில் இருந்த கிச்சனாக இருந்தாலும் சரி, அடுப்பு கிழக்கு நோக்கி தான் இருக்கும். நம்மளோட உப்பு ஜாடி அடுப்புக்கு வலது பக்கம் தாங்க இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சமாகவே கருதப்படுகிறது. அதனால எப்போவுமே நம்மளோட உப்பு ஜாடியை எப்பவுமே சுத்தமாகவே வச்சுருக்கணுங்க. நம்ம உப்பு ஜாடி எப்படிப்பட்ட பாத்திரத்தில் இருக்கணும் அப்படின்னா பிளாஸ்டிக்காலேயோ இல்லை சில்வர் பாத்திரத்துலேயோ கண்டிப்பாக வைக்கக்கூடாதுங்க.
கல்லுப்பு வைக்கிற பாத்திரம் கண்ணாடி பாத்திரமாவோ இல்லை செராமிக் பாட்டில்ஸாவோ இருக்கலாங்க. அப்படி நம்ம கல்லுப்பு போட்டு வைக்கிற பாத்திரத்தை வெறும் தரையில் வைக்கக்கூடாதுங்க. கீழே ஏதாவது ஒரு தட்டோ இல்லை ஒரு மரப்பலகையோ வச்சு தாங்க நம்மளோட கல்லுப்பு பாத்திரத்தை வைக்கணும். இப்படி செய்கிறது நம்ம மகாலட்சுமி தாயாருக்கே நம்ம செய்கிற மரியாதைங்க. இப்போ உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் எண்ணெய் வைக்கலாமா வைக்கக்கூடாதா? உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் தாங்க நம்ம சமையல் பண்ணுற நல்லெண்ணெயாக இருக்கட்டும், கடலெண்ணெயாக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும், ரீஃபைண்ட் ஆயிலாக இருக்கட்டும், எந்த எண்ணெயாக இருந்தாலும் உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் தாங்க கண்டிப்பாக வைக்கணும். உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் வைக்காமல் எண்ணெயை தனியாக பிரித்து வச்சிங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்க ஒற்றுமை குறையும் அப்படிங்கிறது ஐதீகம்ங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா உப்பு பாத்திரத்துக்கு பக்கத்தில் தாங்க எண்ணெய் ஜாடியும் வைக்கணும். இப்போ கடன் அடையிறதுக்கான பரிகாரமும் செல்வம் அதிகமாக பெருகிறதுக்கான பரிகாரத்தையும் தான் இப்போ சொல்ல போகிறேன். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அது முழுவதுமாக இந்த பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா அடைஞ்சிருங்க. நம்மளோட சமையல் அறையில் உப்பு ஜாடியை வைக்கிறதுக்கு உண்டான தட்டுலையோ இல்லை மரப்பலகையிலையோ ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயத்தை அந்த உப்பு ஜாடிக்கு கீழே வச்சுட்டு தான் நீங்கள் உப்பு ஜாடியை அதுக்கு மேலே வைக்கணுங்க. அதுபோல் உப்பு ஜாடியில் நீங்கள் கல்லுப்பு நிரப்புறீங்க அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமையிலையோ இல்லை வெள்ளிக்கிழமையிலையோ தான் நிரப்பணுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 அந்த நேரம் வந்து சுக்கிர ஓரைங்க. அந்த நேரத்தில் உப்பு ஜாடியில் நீங்கள் கல்லுப்பு நிரப்பி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அது சுலபமாக அடைஞ்சிருங்க. உப்பு ஜாடியில் நீங்கள் மற்ற நாட்களில் கல்லுப்பு நிரப்புறதை விட செவ்வாய்க்கிழமையிலையோ இல்லை வெள்ளிக்கிழமையிலையோ உப்பு நிரப்புறது மகாலட்சுமி தாயாரே நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு சமம்ங்க. இப்படி செய்யும்போது நம்ம வீட்டில் செல்வம் அதிக அளவு பெருகுங்க. நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ், அதாவது நம்மளோட எம்ஐஸ் ஹோம்மேட் ஹேர் ஆயிலுக்கு ஆடி ஆஃபர் போட்டிருக்குங்க. ரெண்டு 250 ml hair oil வாங்கினீங்க அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வாங்கினாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்காக கொடுக்க போகிறோங்க. இந்த ஆஃபர் ஜூலை டு ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. ஃப்ரெஷ் பேட்ச் ஆயில் வந்து ரெடி ஆகிருக்குங்க ஆஃபருக்காக. சீக்கிரமாக உங்களோட ஆர்டர்ஸையும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட ஹேர் ஆயில் முடி வளர்ச்சிக்கு தேவையான 32 நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு கிட்டத்தட்ட நம்மளோட ஹேர் ஆயில் ரெடியாகி வர்றதுக்கு 2 வாரம் எடுத்துக்கிறோங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே பக்குவமாக நம்மளோட ஹேர் ஆயில் ரெடியாகி வருதுங்க.
நம்மளோட ஹேர் ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணவங்க நிறைய பேர் நமக்கு நல்ல நல்ல ஃபீட்பேக்காக கொடுக்குறாங்க. ஒரு வாரத்துலேயே ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆயிடுது சிஸ்டர், பேபி ஹேர்ஸ் வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு சிஸ்டர், அது போல் இளநரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறது நல்லாவே தெரியுது சிஸ்டர், பொடுகு தொல்லை சுத்தமாகவே இல்லை, முடி வந்து அடர்த்தியாக வளருது, பொடுகு தொல்லை சுத்தமாகவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய நல்ல நல்ல ரிவ்யூஸ்லாம் நமக்கு கொடுக்குறாங்க. மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வாங்கி கொடுக்குறாங்கங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டர் போட்ட 1 or 2 டேஸில் வந்து உங்களுக்கு வந்து ஆயில் வந்து கையில் கிடச்சிருங்க. நம்ம மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேர் நமக்கு குக்கிங் ஆயிலுக்கும் நிறைய நியூ கஸ்டமர்ஸும் வர்றாங்க, ரீஆர்டர் கஸ்டமரும் அதிகமாக வர்றாங்க. நம்ம எண்ணெயை வாங்கி யூஸ் பண்ணவங்க எல்லாருமே நமக்கு நல்ல நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஒரு நல்ல பொருள் எல்லார்கிட்டேயுமே போய் சேரணும் அப்படிங்கிறதா எங்களோட மோட்டிவ். எங்களோட ஹேர் ஆயிலும் சரி, எங்களோட குக்கிங் ஆயிலும் சரி, நல்ல குவாலிட்டியான ஒரு பொருள் எல்லா மக்களுக்குமே போய் சேரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். நம்மளோட குக்கிங் ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணவங்க குழம்போட டேஸ்ட்டும் சரி, எண்ணெயோட கன்சிஸ்டன்சியும் சரி சூப்பராக இருக்குது, பெஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இவங்க கூட நம்மளோட ரீஆர்டர் கஸ்டமர் தாங்க. ஃபஸ்ட்டு 3 லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணாங்கங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் 3 லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணாங்க. ஹேர் ஆயிலும் நம்மகிட்ட வாங்கி யூஸ் பண்ணாங்கங்க. இப்போ வந்து மொத்தமாக 10 லிட்டர் 15 லிட்டர் நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பல்க் ஆர்டராகவே கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே, அதாவது அவங்க ரிலேஷன் எல்லாருக்குமே வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க. தரமான பொருளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறதாங்க எங்களோட எண்ணம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.